சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காலையில் நம்ம சேனலில் வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். என்ன வீடியோ பதிவு அப்படின்னா, ramanathapuram நாடாளுமன்ற தொகுதியில் யார் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எத்தனை பேர் போட்டி போடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறித்து நம்ம பேசியிருந்தோம். அதில் குறிப்பாக இவங்க தான் வெற்றி பெறுவாங்க, அவங்க தான் வெற்றி பெறுவாங்கலாம் நம்ம சொல்லலை. நம்ம இந்த மாவட்டத்துக்குள்ளே இருக்கிறனால, மற்ற மாவட்டங்கள் நிலைமை அப்படின்னு நமக்கு தெரியாது, நம்ம இந்த மாவட்டத்துக்குள்ளே இருக்கிறனால மக்களுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அன்றாடம் வெளியில் செல்லக்கூடிய அந்த போக்குவரத்தின் மூலம் வந்து பேசப்படுகிற விஷயங்களை நம்ம கேதர் பண்ண ஒரு அடிப்படையில் தான் வந்து நம்ம அந்த வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அதில் அந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட்டு, ஆர்டி ஆர்வலராக இருந்துக்கிட்டு நீ வந்து இப்படி ஜாதி ரீதியான ஓட்டெல்லாம் விழுகுன்னு சொல்லி நீ பேசுகிறியே, ஜாதியை ஒழிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது இப்படிலாம் பேசலாமாங்கிற மாதிரிலாம் பேசுனாங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள், எந்த தொகுதியில் எந்த சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த சமுதாய மக்களுக்கு தகுந்த மாதிரி அந்த சமுதாயத்துலேருந்து ஒருத்தர் தான் வேட்பாளராக நிறுத்துகிறாங்க. இது காலங்காலமாக நம்ம நாட்டில் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் நீலகிரியில் பாருங்கள், ஆ ராசா நிற்கிறாரு. நம்ம சிதம்பரத்தில் பாருங்கள், அண்ணன் திருமாவளவன் நிற்கிறாரு. இங்கே நம்ம ராமநாதபுரம் தொகுதியில் எடுத்துட்டா முக்குலத்தோர் நிற்பாங்க. இஸ்லாமிய சமுதாயம் எங்கே இருக்கோ அங்கே இஸ்லாமிய வேட்பாளர் அதிகம் நிற்பாங்க. இதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு காலங்காலமாக. அப்போ ஜாதி ஓட்டை மெயின் பண்ணாமல் இங்கே அரசியலே நகர்வு கிடையாது. அப்போ எந்த நாடாளுமன்ற தொகுதியில் எந்த ஜாதி ரீதியான மக்கள் வந்து அதிகமாக இருந்து இப்போ இருக்கிறாங்கன்னு பார்த்து தான் அதுக்கு தகுந்த மாதிரி வேட்பாளர்களை கூட்டணி கட்சிகள் நிறுத்துகிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த ஒரு சர்வேயை தான் வந்து நம்ம எடுத்து பேசியிருந்தோம். ramanathapuram தொகுதியில் எந்த இன மக்கள் வந்து அதிகமான நபர்களாக இருக்காங்க, அவங்க யாருக்கு வாக்கு செலுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கூட்டணி கட்சிகளில் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். அது ஒரு சில பேருக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குமா என்னென்னு தெரியல. ஓகே, நம்ம இந்த மாவட்டத்திலே இருக்கிறனால இந்த கள நிலவரத்தை நம்ம பேச வேண்டிய சூழல் இருக்குது. இந்த வீடியோ வழியாக அந்த வீடியோ உங்கள் மனதை புண்படுத்தி இருந்தால் நான் உங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து நான் இதற்காக வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அரசியல் என்பது இல்லாமல் இங்கே எதுவுமே கிடையாது. ஒரு அரசு அலுவலகம் வந்து இவ்வளோ மோசமாக இருக்குது, நீ அரசியல் பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க கமெண்ட்டில். அந்த வீடியோவில் போய் கமெண்ட்டே ஆஃப் பண்ணிட்டேன் நான். மாற்றி மாற்றி கமெண்ட் வந்தோடனே அந்த வீடியோவில் வந்து கமெண்ட் செக்ஷனே ஆஃப் பண்ணிட்டேன். அரசியல்வாதி சரியாக இருந்தால் அரசு அலுவலகம் சரியாக இருக்கும். என்னுடைய பார்வை அதுதான். அப்போ நம்ம யாரை தேர்வு செய்ய போகிறோம் அப்படிங்கிறது அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரிந்த விஷயம். இப்போ நான்லாம் வந்து பல எலெக்ஷனில் ஓட்டு போட்டிருக்கேன். ஒரு ரூபா கூட நான் ஓட்டுக்கு பணம் வாங்கியதே இல்லை. இதுதான் நிதர்சனமாக. நான் மட்டும் இல்லை, என் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே, என் எங்கள் அம்மா, இப்போ எங்கள் அப்பா தவறிட்டார். அவர் இருந்த காலம் வரைக்கும் அவர் போட்ட வரைக்கும் யார்கிட்ட ஒரு ரூபாய்க்கு காசு வாங்கினது கிடையாது. அதே மாதிரி நான், என் மனைவி, என் அம்மா வாக்கு செலுத்தும் போது யாருக்கிட்டையுமே நாங்கள் இது வரைக்கும் ஓட்டுக்குன்னு காசு வாங்கினதே கிடையாது. அப்படி கொடுத்து விட்டாலும் திருப்பி அந்த காசை வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்கோமே தவிர, அப்படி தான் எங்களுடைய வாக்குரிமையை நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இதுதான் என்னுடைய நிலைப்பாடு. இப்போ எங்கள் தொகுதியை பொறுத்த வரைக்கும் படித்த இளைஞர்கள் யாராவது நிற்கிறாங்களா அப்படின்னு தான் நான் பார்த்தேன். என்னுடைய வாக்கு வந்து நான் யாருக்கு செலுத்த போகிறேன் அப்படிங்கிறத நான் ஓப்பனாக சொல்ல முடியாது. ஏன்னா வந்து யாருன்னு அந்த 25 வேட்பாளர்களை நல்லவர்கள் அப்படின்னு நான் தேடுவேன். தேடி தான் நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வாக்கு செலுத்துவேன். அதனால் இவர் என் சமுதாயத்தை சார்ந்தவர், அவர் என் சமுதாயத்தை சார்ந்தவர், அவருக்கு தான் வாக்கு செலுத்துவேன் அப்படிங்கிற அந்த மடமையான புத்தி நம்மளுக்கு கிடையாது. மக்களுடைய மனநிலை இன்றைக்கி அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம அந்த வீடியோவில் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ வந்து ஒருவேளை நீங்கள் பார்க்கலன்னா அந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். குறிப்பாக புதிய மாற்றத்தை முன்னெடுக்கக்கூடிய கட்சிகள் வந்து களப்பணி வந்து தீவிரமாக செய்யணும். அதில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை பற்றி நம்ம பேசியிருந்தோம் ஆல்ரெடி. சந்திரபிரபா அவங்க வந்து வேட்பாளராக நிற்கிறாங்கன்னு சொல்லி பேசியிருந்தோம். அது கிராமப்புறங்கள்லாம் இன்னும் அவங்க ரீச் ஆகலை அப்படிங்கிறத சொல்கிறது. அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார், மாற்றத்தை முன்னெடுக்கிறவங்க வந்து கிராமத்திலலாம் போய் சேரலை அப்படின்னு சொல்கிறீங்க, இதுவே உனக்கு வந்து ஒரு அநாகரிகமாக தெரியலையா அப்படின்னு கேட்டிருந்தாரு. களப்பணி செய்யணுங்க. களப்பணி செய்கிறதுக்கு இங்கே ஆள் இல்லை. ஒரு காலத்தில் நாங்களும் இந்த கட்சியில் இருந்தவங்க தான். யார் யாரெல்லாம் தமிழ்நாட்டில் மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுத்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் நானும் ஆரம்பத்தில் ஆதரித்தவன் தான். திரு விஜயகாந்த் அவர்கள் வரும்போது அவருக்கு வாக்கு செலுத்தினவன் தான். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியிலே ரொம்ப நாளாக இருந்து வந்தாங்க. நான் என்னைக்கு வந்து லோக்கல் அரசியலில் இங்கே வந்து நம்ம பணம் கொடுக்கக்கூடாது, சரக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பில் நம்ம இருக்கும்போது இங்கே லோக்கல் அரசியல், அதாவது ஊராட்சி மன்ற இந்த மாதிரி தேர்தல் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த கட்சியிலே இருக்கிறவங்க பணமும் கோட்டரும் கொடுக்க ஆரம்பித்தோம்னா நான் அந்த கட்சியை விட்டு நான் வெளியில் வந்தேன். மேக்சிமம் நம்மளுடைய கொள்கை பிடிப்பில் மிக சரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நானும் ஒரு நோக்கத்தில் தான் இருக்கேன். அதனால் இப்போ நான் எந்த பக்கம் போகிறது, யாருக்கு வந்து நம்ம வாக்கு செலுத்துறங்கிறது தெரியாத குழப்பத்திலே வந்து வாழ்ந்துட்டு இருக்க ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம்னா, யார் மாற்றத்தை முன்னெடுத்து, அதாவது மாற்றங்களை முன்னெடுக்கிறவன் சரியாக இருக்கணும். அதாவது 100% அந்த மாற்றத்தை முன்னெடுக்கிற கொள்கையில் 100% அவன் சரியாக இருக்கிறவனே நம்ம பின்தொடர வேண்டிய தேவை இருக்குது. அப்படி தான் இப்போ நான் தேடிட்டு இருக்கோம். எங்கள் ஏரியாவில் யார் உண்மையான ஒரு இளைஞன் நிற்கிறானோ அவனுக்கு வாக்கு செலுத்திட்டு போவோம். ஜாதி இல்லாமல், ஒரு மதம் இல்லாமல், ஒரு நல்லிணக்கத்தின் அடிப்படையில் எவன் நிற்கிறானோ உண்மையிலே ஒரு நேர்மையானவனுக்கு நம்ம வாக்கு செலுத்திட்டு போவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் என்னை சார்ந்த இளைஞர்கள் நாங்கள் எல்லாமே பயணிக்கிறோம். ஸோ இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. என்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் பெரிய ஜாதி கட்சி, அதுக்கு தான் நம்ம ஓட்டு போடணும், இவர் தான் பெரிய ஓட்டுக்கு பணம் கொடுக்க போகிறாரு, அவருக்கு தான் ஓட்டு போடணும்னு மக்களை நம்ம சொல்ல போகிறதும் கிடையாது. நம்ம அதை பற்றி சிந்திக்க போகிறதும் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜாதி அரசியல் இங்கே இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளோட எண்ணமும் நம்மளுடைய நோக்கம் எல்லாமே. பண அரசியல், சாதி அரசியல் இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். புதிய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக வந்தே தீரும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் நாம். அரசாங்க அலுவலகத்தை மாற்ற போராடுகிற நாம அரசியல்வாதிகளை மாற்ற போராடுவதில்லை அப்படின்னு ஒருத்தர் வந்து கமெண்ட் பதிவு பண்ணார். அது உண்மைதாங்க. அரசியல்வாதி மிக சரியாக இருந்தால் தான் அரசாங்கம் மிக சரியாக இருக்கும், அரசு அலுவலகங்கள் மிக சரியாக இருக்கும் அப்படிங்கிற வந்து கருத்தை நான் முன்வைக்கிறேன். நம்ம யார் மீதும் ஒரு பிடிப்பினாலேயோ யார் மீதும் ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஈர்ப்புனாலேயோ நம்ம வந்து அந்த வீடியோ பதிவு பண்ணலை. ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்கும்போது நிச்சயமாக வந்து உங்களுக்கு தெரியும் நம்முடைய புரிதல் எப்படி அப்படின்னு. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணுக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவை நம்ம வெளியிடுகிறோம். ஆகவே வந்து அந்த வீடியோ உங்களுக்கு வருத்தத்தை தருது அப்படின்னா மீண்டும் உங்களிடத்தில் நான் சொல்லிக்கிறேன், உங்களிடத்தில் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. நம்ம சேனலில் ஒரு சர்வே பண்ணேன். நம்ம சேனலில் வந்து ஒரு 4 வேட்பாளர்கள் நம்ம ramanathapuram தொகுதியில் நிற்கிறாங்க. அவங்க பேர் போட்டு யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கேட்கும்போது அதில் அதிகப்படியான பார்த்தீங்கன்னா வந்த விஷயத்தை உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் கூட நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சர்வே பண்ணுற விஷயத்தை வச்சு தான் நம்ம ஒரு விஷயத்தை பேசுகிறோம். நம்மளா வாய்க்கு வந்த விஷயத்தை நம்ம பேசுகிறது கிடையாது. ஆகவே இப்போ நம்ம சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை பற்றி நம்ம பேசலாம்னு நினச்சோம். ஐயோ இந்த ஒரு தொகுதியை பேசுனதுக்கு எவ்வளோ பிரச்சனையா, வேண்டாமடா சாமி அப்படிங்கிற லெவலில் நம்ம எப்போதும் வழக்கமான நம்முடைய வேலையை தொடர்ந்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்லதோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.